மனச மடிச்சு நீதான் உன் இடுப்பில் சொருகிற, உதட்ட கடிச்சு நீதான் என்ன உசுப்பு ஏத்துற.
திருமண நாள் வாழ்த்துக்கள். வந்தோடனே தெரிஞ்சிருக்குமே, எதிர்பார்த்தீங்களா இல்லையா? ஓகே, யாருக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு வந்திருக்காதா? ஏன் அப்படி சொல்றீங்க? வந்திருந்தா வந்திருக்க சான்ஸ் இல்லையா? அப்ப அக்காவுக்கு வந்திருக்குமன்றீங்களா? தம்பி அனுப்பவும் இல்ல. இந்த கிஃப்ட் வந்து யாருக்கு வந்ததுன்னு எங்களுக்கும் தெரியல. ஆனா ஒவ்வொரு கிஃப்ட் ஓபன் பண்ணி பாக்கல தெரியும் யாருக்கு வந்திருக்கு. சரி, ஃபர்ஸ்டா அந்த ஃபிளவர் பொக்கே வேண்டும். ஓகேயா? வேண்ட மாட்டீங்களா? அவர் தர மாட்டேன், நீங்க தான் வண்டி எடுப்போம். அண்ணாக்கு தான் கிஃப்ட் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். அண்ணா வீட்டை வந்திருக்கணும் மட்டும் அண்ணாக்கு தானே வந்திருக்கும் இல்லையா? சான்ஸே இல்லையா? யாருமே அனுப்புறதுக்கு இல்லையா? யாராச்சும் ஒரு ஆள் அனுப்பியிருந்தா கவலை கடைசியில் சொல்ல மாட்டோம் நாங்க. சொல்லாட்டியும் பிரச்சனை இல்லை என்ன? சரி, சாக்லேட் பொக்கையும் பண்ணுங்க. எந்த கிஃப்ட வேண்டி ஓபன் பண்ணி பார்க்க போறீங்க? யாருன்னே தெரியாம படம் ரெண்டு வேண்டி வைக்கிறீங்க. ஆனா நீங்க சொல்ற ஐடியாவே இல்ல. என்ன யாருண்டு தந்தா சரி அப்படியா? சரி, எங்களுக்கும் தெரியல தானே யாருக்கு வந்தாண்டு. ஒரு கிஃப்ட பாக்கிக்க தெரியும் யாருக்கு வந்திருக்குன்னு சொல்லி பார்த்த பிறகு கெஸ் பண்ணுவோம் யாரா இருக்குமெண்டு. சரி, இதை எதிர்பார்த்தீங்களா? இந்த தருணத்துல இப்படி நடக்கும்ன்றதை எதிர்பார்த்தீங்களா? கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையா? சரி, அந்த கிஃப்ட் ஓபன் பண்ணி பாப்போம். தந்தா வேண்டிக் கொள்ளுங்க. என்னவா இருக்குமென்னு நினைக்கிறீங்க? இல்ல, ஒரு கெஸ்ஸிங்ல சொல்லுங்க வேணும், என்னவா இருக்குமென்னு.
பிரேம் செஞ்சு தந்திருக்கணும். பிரேம பார்த்தா தெரியும் என்ன எப்படியும் விஷிங் போட்டிருப்பினம் எல்லாம். நாங்க எல்லாமே பக்காவா பிளான் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அப்படி எல்லாம் போடல. ஓபன் பண்ணி பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் யார் தந்திருப்பான்னு சொல்லி. ஆனா யாருக்கு தந்திருப்பான்னு தெரியும். ஆனா யார் தந்திருப்பான்றது அந்த ஆள் தான் சொல்லணும். இல்லைன்னு சொன்னா இதுக்கு பிறகு பாக்குற கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கே உரிமை என்று சொல்லி சொன்னவே. கெஸ் பண்ணாட்டி கொண்டு போய் சொன்னவே எங்களை. யாருக்கு வந்திருக்கு நினைக்கிறீங்க? யார் யாருக்கு நினைக்கிறீங்க? சான்ஸே இல்லையா? இதுல உள்ளாக்கள் செய்யறதுக்கு சான்ஸ் இல்லையா? பிரேம்ல உள்ளாக்கள் இதுல இருக்கிற ஒரு தரம் செய்யறதுக்கு சான்ஸ் இல்லையா? ஏன் அப்படி இல்லையன்றீங்க? செய்ய மாட்டீங்கம்மா. ஏன் செய்ய மாட்டீங்கம்மா? அப்ப இது பிரேம் செஞ்சு வந்திருக்கீங்க தெரியலையா யாருக்கு வந்திருக்குமாண்டு? இவருக்கு தான் வந்திருக்குமா? ஆனா அப்ப டெடிய பார்த்தோன்னே என்ன நினைச்சீங்க? டெடி சாக்லேட் எல்லாம் பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன நினைச்சிருப்பீங்க என்ன? ஆனா இதை பார்த்தோன்னே யாருக்குன்னு தெரியல. அப்படியா? சரி, மற்ற பிரேமையும் ஓபன் பண்ணி பாத்துருவேன். குழப்புறேனா? ஃப்ரீ ஆயிடுவீங்க என்ன? யார் அனுப்புனா எங்களுக்கு தானே தெரியல. கிஃப்ட்களை கொடுத்தா கண்டுபிடிச்சிருவீங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னவங்க. ஆனா நீங்க கண்டுபிடிக்கவே இல்லையே. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் இருந்திருக்கும் யாருக்கு வந்ததுன்னு சொல்லி. அப்புறம் பிரேம பார்த்த பிறகு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருந்தும் நீங்க சொல்லலன்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் நீங்க யாரையுமே சொல்லல தெரியுமா? அக்கா யாரையோ சொன்னவா வந்தவங்க. மிக்கியோட சேர்ந்து டான்ஸ் பண்ணாதான் லாஸ்ட் கிஃப்ட பார்க்கலாம். காலையில இருக்கா? நாங்களும் போய் வர்ற நேரம் ஆயிட்டு. Nisha surprise delivery சார்பாக உங்கள் இருவருக்கும் திருமண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். போயிட்டு வர மேடம். ஏன்னா நீங்க என்ன சொல்லல யாருன்னு சொல்லி அப்ப நாங்க தர மாட்டோம் அந்த கிஃப்ட. கோவிக்காதீங்க. நாலாஞ்சடங்களை சந்திக்கிறோம். ஓகே, போட்டுமா? விளங்கல, எடுக்கலாம், காட்ட மாட்டோம். எதிர்பார்க்கல தான் ஏன்னா நீங்க. ஆனா நீங்க சொல்லாத காரணத்தால உண்மையிலேயே இது நாலாஞ்சடங்களை தான் கொடுக்க சொல்லி சொன்னவே இல்லை. நீங்க சொல்லாட்டி அங்க கொண்டு போய் கொடுங்கன்னு சொன்ன.
ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே, சொந்தத்தின் சொந்தமே நான் இயங்கும் உயிர் துடிப்பே. அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை உனக்கல்லவா. செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்லவா. ரத்தத்தின் ரத்தமே நெஞ்சம் உன்னை மட்டும் கடிகார உள்ளாய் சுற்றும், நொடி நேரம் நீ பிரிந்தால் அம்மாடி உயிரே போகும்.
ஓகே ஓகே. பிரேம் பார்க்க பிடிச்சிருக்கு. அவரு கூட வெட்டிங்ல இல்லையாம்னு சொல்லி சரியா மிஸ் பண்ணுவேன். அப்ப தான் அக்காவும் அத்தாண்டையும் வெட்டிங்ல இருக்கிற மாதிரியே பிரேம் செய்யணும்னு சொல்லி.
ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே.
மிஸ் பண்றேன் சொல்லி.
உண்மையாவா? வேற என்ன சொல்?
இந்த கல்யாண வீட்டில் இல்லை, இந்த ஃபோட்டோ நல்ல சந்தோஷமா இருக்கும்.
உண்மையாவா?
நான் இது ஒன்று செய்யணும் மண்டி இவர்கிட்ட சொன்னேன்னா அதே மாதிரி செய்து தந்துட்டான்.
ஆ,
நான் இப்படி ஒன்று செய்யணும் மண்டி இவர்கிட்ட சொல்லி கொண்டு இருந்தேன் நான். அதே மாதிரி அவன் செய்து தந்துட்டான். கேட்டு கொண்டு இருந்தவன் நாங்கள் சொல்லி கொண்டு கேட்கல.
இப்படி செய்யணும்ன்றதையா?
ஆனால் அது இன்னைக்கு மதியம் தான் காய்ச்சினாங்க.
என்ன எதுக்கு பாக்குற? ஒதுங்கி நிக்கிற போதும் என்ன உரசி பேசுற.
தொட்டு தொட்டு ரசிப்பம்மா, தொட்டில் கட்ட நினப்பம்மா,
ஒட்டிக்கிட்ட சிற்பமா ஒன்னா சேர்ந்து நிப்பமா.
கட்டிக்கிட்டு காத்துல தான் கரைஞ்சி போவம்மா. மனச மடிச்சு நீதான் உன் இடுப்பில் சொருகிற.
ஒதுங்கி நிக்கிற போதும் என்ன உரசி பேசுற.
அம்மம்மா குண்டு மல்லி ஆள இப்ப தூக்குது, அழகா கிட்ட வந்து மூடு ஏத்துது.
சிரிக்கும் கொலுசு இப்போ ஐத்தம் வேற சொல்லுது, அதுக்கும் இதுக்கும் சேர்த்து ஆட்டம் போடுது.
சேல போத்தி தான் செங்கரும்பு ஆடுதா.